நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து எல்லா பொறுப்பையுமே எடுத்து நம்ம கார்த்திகிட்டையும் வீராகிட்டையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கண்மணி வந்து ஜோக்கர் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாறனுக்கும் கண்மணிக்கும் சண்டை வருது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வீட்டில் வந்து பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ராமச்சந்திரன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன பிரச்சனை, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அதுக்கு வந்து நம்ம இவங்க கண்மணி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் கண்மணி, என்ன பிரச்சனை சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்ட உடனேயும், இல்லை மாமா, கார்த்தி வந்து தனியாக பிஸ்னஸ் ஆரம்பித்தார்ல, அதில் வந்து அவருக்கு நஷ்டமாயிருச்சுன்னு சொல்லிட்டு அத்தைக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருந்தார். அதை நான் கேட்டேன். அதான் வந்து இந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அண்ணியாக போய் நான் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. இல்லை மாமா இருக்கட்டும், என் மேலே தான் தப்பு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லவங்க போல் நடிக்காங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, ஏய் கண்மணி, என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, என்ன சொன்னேன்னு சொன்னால் தானே எல்லாத்துக்குமே தெரியும், அதை விட்டுட்டு என் மேலே தான் தப்புன்னு சொன்னால் என்ன அர்த்தம், என்ன சொன்னேன்னு சொல்லிடி, மாமா தான் கேட்குறாருல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா, அவர் லாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காசு கேட்கணும்னு சொன்னார், அதான் நான் சொன்னேன், நீங்கள் சொந்த காலில் தான் நிற்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து மாமா கிட்ட காசு கேட்கணும்னு சொன்னால் அது என்ன அர்த்தம், அது நல்லாவா இருக்கும் அப்படின்னு தான் மாமா சொன்னேன், அதுக்கு போய் வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அதுக்கு வந்து நம்ம ராகவன் வந்து துள்ளி குதிக்காரு. அதுக்கு வந்து நீங்கள் எதுக்கு வந்து இதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நீங்கள் வந்து ஒரு ஆட்டோக்கார ஃபேமிலிக்கு தகுந்த மணிக்கிருங்க, எனக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு திட்டியிருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராகவன் வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் கார்த்தி, அப்படியாடா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், ஆமாப்பா, என் பிஸ்னஸில் வந்து எனக்கு எதுக்குப்பா அட்வைஸ் பண்ணுறாங்க, அதான்ப்பா அப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய், அட்வைஸ் பண்ண தான்டா செய்வாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா 4 பேர் 4 விதமாக வந்து இப்படி அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க, அதை ஃபஸ்ட்டு காது கொடுத்து நீ கேட்க கற்றுக்கணும். ஆமாம், பிஸ்னஸில் என்ன லாஸு, உன்னை ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருக்க, அதெல்லாம் இங்கே போதாது, அனுபவம் வேணும், ஒழுங்காக கடையில் வந்து வேலை பாரு, உனக்கு வந்து அனுபவம் வந்த பிறகு நீ கடையை அதுக்கடுத்து நீ புதுசாக கடை போட்டுக்கோன்னு சொன்னல, அதை விட்டுட்டு எதுக்கு நீ வந்து இப்போ பிஸ்னஸில் லாஸ் ஆகி நின்றுக்கிட்டு இருக்க, சரி அதெல்லாம் விடு, இப்போ நீ கண்மணியை திட்டினது தப்பு தான், அவள் என்ன காரணத்துக்கு சொல்லியிருக்கா, நீ நல்லா வரணும் சொந்த காலில் வரணும்னு சொல்லிட்டு அவள் ஒரு விருப்பத்தில் சொல்லியிருக்கா, அவளை போய் நீ வந்து திட்டியிருக்க, நீ என்ன இருந்தாலும் பேசுனது தப்பு, ஒழுங்காக மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, மன்னிப்பு கேள்றா, அப்பா சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி மன்னிச்சிருங்க நீ என்னைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்காங்க. இங்கே பாடுறா, அதுக்கடுத்து வந்து ராமச்சந்திரன் வந்து அட்வைஸ் பண்ணிடுறாரு. இங்கே பாடுறா, பிஸ்னஸ் வந்து எடுத்தோம் கவுத்தோம்லாம் சொல்கிறது கிடையாது, நான் வந்து ஆரம்பத்தில் எவ்வளோ பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகியிருப்பேன் எனக்கு தான் தெரியும், அவங்களாவது ஆட்டோக்கார் ஃபேமிலி, அது கூட எனக்கு கிடையாதுடா, அந்த அளவுலேருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா என்னோடய உழைப்பு தான் நம்ம பிஸ்னஸில் வந்து முன்னேற்றம் சரியா, அதை விட்டுக்கிட்டு அடுத்தவங்க சொல்கிற அட்வைஸ் எல்லாம் பட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத சரியா, ஒழுங்காக வந்து நாளைக்கு கடைக்கில் வந்து சேரு, அங்கே வந்து கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கோ, அதுக்கடுத்து நீ போய் பிஸ்னஸை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க.
அங்கிட்டு பார்த்தா கார்த்தி வந்து ஒரு வாரத்தில் டல்லாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம மாறன் வந்து போகிறாங்க. டேய் ஏன்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைடா சும்மா தான்டா, ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் பிஸ்னஸ்னால் அப்படி தான்டா ஆகும். பிஸ்னஸில் ஃபஸ்ட்டு தேவையானது வந்து மனுஷங்களை வச்சு தான் நம்ம வந்து முதலீடு போடுறோம் சரியா? காசை நம்பி எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணால் அது வந்து என்றைக்குமே நிலைக்காது. நம்ம மனிதர்களை நம்பி என்றைக்குமே பிஸ்னஸ் பண்ணு, அதான் கரெக்டாக இருக்கும். அப்பா சொன்ன மாதிரி நீ கடைக்கு வா, அங்கே நிறைய பேர் வருவாங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நமக்கே நிறைய சரக்கு கொடுக்குறவங்க, சரக்கு எடுக்கிறவங்க, நிறைய பேர் உனக்கு வந்து பழக்கம் வரும். அதுக்கடுத்து நீ வந்து அவங்கள வச்சு உன் பிஸ்னஸே கொஞ்சம் டெவலப் பண்ணு. அதை விட்டுட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா சரியா? ஃப்ரீயாக விட்றா, சிரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தி சிரிப்பு காமிச்சிட்டு நம்ம மாறன் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா கடையில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடையில் வந்து கார்த்தியை கூப்பிட்டு வராங்க. டேய் வாடா கார்த்தி, பயப்படாம வா, கூச்சப்படாம வா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வந்து கூப்பிட்டு வராங்க. கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இவனை போய் கடைக்குள்ளே கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு இவர், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் இங்கே வாங்க, கடையில் வேலை பார்க்குற எல்லாருமே இங்கே அசம்பிள் ஆகுங்கன்னு சொன்ன உடனேயுமே வந்து எல்லாருமே அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதான் என் பையன் கார்த்தி சரியா, இனிமேல் அவனும் இந்த கடையில் வந்து வேலை பார்க்க போகிறான், அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே கண்மணி கண்ணு ரெண்டு பிதுங்கி வெளியே வர ஆரம்பிச்சிருது. என்னால் அவன் கையில் பொறுப்பை கொடுக்க போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து பார்த்தா நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு, இனிமேல் பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து கார்த்தி தான் பார்த்துக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கண்மணி வந்து, மாமா அது எப்படி மாமா, பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் தான் உங்கள் மூத்த பையன் பார்த்துக்கிட்டு இருக்கார்ல, அவருக்கு வேறு டிபார்ட்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் நல்லா யோசிச்சிட்டேன், அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் தான் அவனுக்கு கொடுக்கணும். நான் யோசிச்சு பார்த்தா சொல்கிறேன், அவன் வந்து பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்க போகிறான். வீரா வந்து இந்த கம்பெனியில் வந்து அக்கௌண்ட் எல்லா வேலையும் பார்த்துக்க போகிறான். அக்கௌண்ட் மட்டும் இல்லைம்மா, நம்ம கடைக்கு விளம்பரம் பண்ணுறது, ப்ரொமோஷன் பண்ணுறது எல்லாமே உன் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன என்கிட்ட மட்டும் பொறுப்பு கொடுக்குறீங்க, இந்த கடையில் எல்லாருமே வந்து பொறுப்பு தான். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, விளம்பரம் பண்ணுறது, உங்கள் ஐடியா எல்லாமே கொடுங்க, அதில் எந்த ஐடியா நல்லா இருக்கோ எடுத்துகிட்டு நம்ம பெஸ்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது நமக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகவனும் கண்மணியும் வந்து இங்கே வந்து சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து போயிடுறாரு. அடுத்து கண்மணி வந்து ராகவன் வந்து தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. என்ன கண்மணி என்னாச்சு, தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிற அளவுக்கு என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னங்க நீங்கள் பாட்டில் அமைதியாக இருக்கீங்க, உங்கள் அப்பா பாட்டில் கார்த்திகிட்டலாம் பொறுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லது தானே, எனக்கும் வந்து எல்லா வேலையும் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அவன் பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கிட்டான்னா எனக்கு வேலை வந்து பாதியாக குறைஞ்சி போயிடும், நானும் ஃப்ரீ ஆயிடுவேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு என்னை ஒருத்தன் திட்டினான்னு சொல்லிட்டு அவனை கடையை விட்டு தூக்குனீங்களே, அப்போ உங்கள் பொறுப்பு அப்போ வந்து உங்கள் பொறுப்பு உங்ககிட்ட வந்து எல்லா பொறுப்பும் இருந்துச்சு. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா பொறுப்பு வந்து எல்லாத்தையுமே பிரிஞ்சிருச்சு. நீங்கள் எந்த முடிவுமே எடுக்க முடியாத இடத்துல இருக்கீங்க. நாளைக்கு என்ன யார் என்ன சொன்னாலுமே வந்து அவங்கள வேலையை விட்டு தூக்கினா கூட அதுக்கு ஒரு மீட்டிங் போடணும், எல்லாட்டையுமே கேட்டு தான் செய்ய முடியும். இப்போ வந்து உங்கள் முதலாளி பவரே போயிடுச்சுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து வெத்து வேட்டு தான், எல்லாமே வந்து அவங்க கையில் பவர் போயிடுச்சு. நீங்கள் சும்மா தான் இருக்கீங்க. நான் உங்கள் ஒரு மனைவியாக சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேர்த்த பிரிக்கணும்னு சொல்லலை, இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து பவராக இருந்தால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பற்ற வச்சுட்டு ஒரு கிளம்பி போயிடுறாங்க கண்மணி.
அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கண்மணி வந்து டிரைவர்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டார்ல, அவர் வந்து அடிக்கடி கடைக்கு உள்ளே உள்ளே வந்துட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ரெண்டு பொண்ணுங்க கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி ஆளே ஒரு மார்க்கமாக இருக்கான், அவன் பார்வையே சரியில்லையே, கடைக்குள்ளே அடிக்கடி வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் விறுவிறுன்னு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து, ஏய் என்ன உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கேன், கண்டுக்கவே மாட்டேங்கிற, சரி விடு, கூட்டமாக இருக்குன்னு பயப்படுறியா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னோடய ஃபோன் நம்பர் தரேன் எடுத்துக்கோ, கால் பண்ணு, ஃபோனில் பேசுவோம், யாருக்கும் டவுட் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து அதெல்லாம் வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைதியாகவே இருக்காங்க. சரி விடுங்க, இந்தாங்க என் நம்பர் எடுத்துக்கோங்க, கால் பண்ணுங்கள் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாமே வந்து மாறன் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மாறன் அந்த பக்கம் இருந்து வந்துடுறாரு. என்ன பிரச்சனை, யார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, தம்பி உங்கள் அப்பாவோட டிரைவர் தான், இன்றைக்கி தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டிரைவர்னால் டிரைவர் எங்கே இருக்காரோ அங்கே கார் பக்கத்தில் தான் இருக்கணும், கடைக்குள்ளே வர வேலைலாம் இருக்கக்கூடாது, இனிமேல் வந்து கடைக்குள்ளே மட்டும் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்கோமே உனக்கு கால் இருக்காது, பிரேக் போடுறது காலே இருக்காது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக ஓடிடு அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அதை வந்து கண்மணி வந்து பார்த்துடுறாங்க. ஓ நீயே விரட்டுறியா, இரு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த டிரைவர்கிட்ட போகிறாங்க. ஏ உள்ளே என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த டிரைவர்கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் பார்த்தேன், மாறன் வந்து உங்களை மிரட்டும் போது நான் பார்த்தேன், என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மேடம், நான் வந்து உள்ள கடைக்குள்ளே வரக்கூடாதான், டிரைவர்னால் இங்கே தான் இருக்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னை வந்து கண்மணி மேடம் தான் ரெக்கமெண்ட் பண்ணி இங்கே வேலைக்கு வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் உங்கள் பேரை சொன்ன உடனே தான் மேடம் ரொம்ப திட்டுனாரு, திட்டி வெளியிலே அனுப்பி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ என் கூட கடைக்குள்ளே வாங்க, நான் உங்களை வேலைக்கு வச்சேன், யார் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. வாரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வந்து அவரை கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க மாறன் கூட வந்து சண்டை போடுறதுக்கு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.